நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். TamilTechTodayல வந்து நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் மூலமாக உங்களோட ஆதார் நம்பரை வந்து எப்படி வந்து வெரிஃபை பண்ணுறது அப்படின்றத தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், ஆதாரோட அஃபிஷியல் வெப்சைட் uidai.gov.in ஓகேங்களா. இந்த லிங்கை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த லிங்க் மூலமாக வந்து டைரெக்டாக வந்து நீங்கள் வெரிஃபை ஆதார் பேஜுக்கு வந்து நீங்கள் போயிடலாம். ஸோ இதுதான் வந்து அந்த பேஜ். இந்த இடத்துல வந்து உங்களோட ஆதார் 12 டிஜிட் நம்பரை வந்து என்டர் பண்ணணும். அதுக்கு அடுத்து வந்து செக்யூரிட்டி கொஸ்டின்ஸ், அதாவது இந்த நம்பரை வந்து இங்கே என்டர் பண்ணணும், 5171. அடுத்து வெரிஃபை அப்படின்னு கொடுத்தோடனே உங்களோட ஆதார் டீட்டெயில் வந்து இந்த மாதிரி ஷோ ஆகும். Aadhaar verification complete, Aadhaar number உங்களுக்கு இங்கே கம்ப்ளீட்டாக தெரியும், நான் வந்து ஹைட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஏஜ், அந்த ஆதார் கார்டோட ஏஜ் 20 to 30 ஏஜுக்குள்ளே இருப்பாங்க. அந்த ஆதார் கார்டு வந்து வச்சுருக்கிறவங்க மேலா ஃபீமேலா அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த ஸ்டேட்டு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ணி வச்சுருக்காங்களா இல்லையா அப்படின்றத தெரியலாம். ஸோ இவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ஆதார் அப்டேட் ஆதார் போர்ட்டல் மூலமாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது மூலமாக வந்து உங்களுடைய ஆதார் வந்து வேலிடாக இருக்கா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். உங்களோடதுன்னு மட்டும் இல்லை, மற்ற ஆதார் டீட்டெயில் கூட இந்த மாதிரி வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. இது எப்போ யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சில அப்ளிகேஷன் சம்டைம்ஸ் உங்களோட ஆதார் நம்பரை வந்து அப்ளை பண்ணி சப்மிட் பண்ணுறப்ப ரிஜெக்ட் ஆகலாம். அந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு டவுட் வரும், நம்மளுடைய ஆதார் நம்பர் வந்து கரண்ட்டாக வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கா இல்லை டீஆக்டிவேட்டில் இருக்கா அப்படின்னு. அந்த சமயத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணி உங்களோட ஆதார் ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழ் டெக் டுடேல வந்து இன்னும் இந்த மாதிரி பல டெக்னாலஜி வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.